ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீ குறிப்பா எது சம்பந்தப்பட்ட விஷயம் பார்க்க போறோம்னா, இந்த மூல நட்சத்திர பெண் அப்படின்றத சொல்லுவாங்க. அதாவது பெண்களுக்கு மூல நட்சத்திரமா இருக்கும் பட்சத்துல மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி நிறைய பெண்களுடைய வாழ்க்கையில திருமணம் என்பது தாமதம் என்பது ஆயிட்டு இருக்கு. இது உண்மையிலேயே சரியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிடையாதுன்றதுதான். இந்த மூல நட்சத்திரம் எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, மேஷ லக்ன ஆணுக்கு இந்த துலா லக்ன பெண்ணுக்கு மட்டும் தான் இந்த விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, எல்லாத்துக்கும் இந்த பொதுவான கருத்துன்றதை சொல்லி நிறைய பேருடைய அந்த மூல நட்சத்திர பெண்களுடைய மேரேஜ் என்பது தாமதமாகக்கூடிய சுச்சுவேஷன் பத்தி இருக்குது. காரணம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த மேஷ லக்னத்துக்கு அந்த தந்தை ஸ்தானம் என்பது ஒன்பதாம் ராசி தனுசு ராசி என்பது வருது. அந்த தனுசு ராசியில மூல நட்சத்திரம் இருக்கிறதுனால அந்த விஷயம் என்பது சொல்லியிருக்கிறாங்க. அந்த மேஷ லக்னத்துக்கு அந்த லைஃப் பார்ட்னருடைய லக்னம் என்பது அதுக்கு ஏழாவது லக்னம் துலா லக்னம். ஆனா இவங்களுக்கு மட்டும் தான் அந்த விஷயம் என்பது சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லா லக்னத்துக்கும் இது பொருந்தாதுன்றதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஆனா அது காலப்போக்குல வந்து பல விஷயங்கள் மாறி இது போல ஒரு குழப்பம் என்பது வந்துருச்சு. அப்ப நம்ம சரி முன்னாடியே நம்ம பார்த்துட்டு எப்படி இது விதிவிலக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாத்தீங்கன்னா, மூல நட்சத்திர பெண்ணாக இருக்கும் பட்சத்துல அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல மாமனார் ஸ்தானம், அந்த மாமனாரை குறிக்கக்கூடிய ஸ்தானம் என்பது இருக்கு. அந்த ஏழாவது ராசிக்கு ஒன்பதாவது அப்படின்னு அப்படின்பது அந்த மூணாம் பாவம் என்பது சொல்லக்கூடியது. அந்த மூணாம் அதிபதி, அந்த மூணாம் பாவ உபநட்சத்திராதிபதி நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்துல நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா அந்த அந்த பெண்ணுடைய மூல நட்சத்திரமாக இருந்தாலும் அவங்க மாமனார் ஸ்தானம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனை என்பது கொடுக்காது. இது போல பல விஷயங்களை செக் பண்ணி பார்த்து என்பது பண்ணணும். அதே போல நடப்பு தசா புத்தியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணாவது ஆஹ் பாவத்துக்கு பாதகமான பாவம்னா ரெண்டு ஆறு பத்து இந்த பாவ தொடர்புகள் அந்த பொண் அந்த பெண்ணுடைய ஆஹ் தசாபுத்தியில் இல்லாத பட்சத்துல அந்த விஷயத்தை நம்ம ஏற்படுத்தி வைக்கலாம். இதுவும் நிறைய விதிவிலக்கெல்லாம் இருக்கு. ஒரு மூல நட்சத்திரம் பெண்ணாக இருக்கும் பட்சத்துல மூணாவது பாவம் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அந்த மூணாவது பாவத்துக்கு பாதக பாவமான ரெண்டு ஆறு பத்து கனெக்டிவிட்டி தசாபுத்தியில இல்லாத பட்சத்துல அந்த பெண்ணை நிச்சயமாக இணைக்கலாம். எந்த ஒரு தவறும் எந்த ஒரு பிரச்சனையும் நிச்சயமாக ஏற்படாது.